ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி கும்பராசி. இந்த ராசியில் பிறப்பவர்கள் மகா பாக்கியம் பெற்றவர்கள். இந்த ராசியில் தான் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் மூலத்துணையவன் வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த ராசியில் ராகு பகவானின் சதய நட்சத்திரமும் செவ்வாய் பகவான அவிட்ட நட்சத்திரமும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரம் வரும் மிகவும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லும்பொழுது இந்த ராசியில் பிறப்பவர்கள் இப்பிறவியில் மத்திய வயதில் லாபாதி லாபங்களை பூமியில் அடையும் மிகப்பெரும் தனயோகம் பணயோகம் பால்பாக்கியோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இவருடைய நான்குக்கும் ஒன்பதுக்கும் உரிய சுக்கிர பகவான் சனிக்கு மிகவும் நண்பர். இந்த சுக்கிர பகவான் இன்று உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கேந்திரஸ்தானத்தில் சிம்ம ராசியில் சுக்கிரனும் கேதும் இணைந்து திரிகிரக உச்சபலம் என்ற விதியின்படி உங்கள் ராசியை பார்ப்பது முகப்பொலிவும் புது தெளிவும் முகத்தில் தன்னம்பிக்கையும் பிறக்கும். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல நல்ல சம்பவங்களும் வாழ்வில் நடக்கப் போகின்ற ஆயத்தமான நாள். நாளை நமதே, இந்த நாளும் நமதே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே என்று சொல்லும் அளவிற்கு இன்றிலிருந்து வாழ்க்கை நாளை நாளை என்று சொல்லுவோம். இருபத்தி ஆறு நாட்களும் அக்டோபர் இரு ஒன்பது வரை உங்கள் வீட்டில் ஒய்யார பணமழையும் மிகவும் சிங்காரமான தனமழையும் பொழியப் போகின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இழந்ததை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். சில கும்பராசிக்காரர்கள் வீடு வாகனத்தை மாற்ற போகிறாங்க. சில புது தொழில் பண்ணுவதற்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறாங்க. வாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சுகத்துக்கும் மதிவ ஏழில் இருந்து கொண்டு மனைவிழி ஆதாயத்தையும் தரப்பட மனைவிகளால் இந்த காலங்களில் ஆதாயங்கள் அதிக கிடைக்கப் போகிறது. மேலும் பல கும்பராசிகள் காதலியால் மிகப்பெரிய விபரீத ராஜயோகமும் கிடைக்கப் போகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் பெண்களால் ஆதாயமும் பெண்கள் வழி சொத்தால் ஆதாயமும் அன்னையரால் ஆதாயமும் மனைவியால் ஆதாயமும் காதலியால் ஆதாயமும் கும்பராசி கிடைக்கக்கூடிய நேரங்கள் இந்த காலகட்டங்களில் கனிந்து வருகின்றன. நீங்கள் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தி எக்ஸலன்ஸ் பண்ணக்கூடிய நேரங்கள் இந்த காலகட்டங்கள் என்றே சொல்லலாம். பாக்கியாதிபதி உங்களை பார்ப்பது மிகப்பெரிய முகத்தில் புது தெம்பு கிடைக்கும், புது மகிமை கிடைக்கும், புது வல்லமை கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு மூதாதையார் சொத்து, பாட்டனா போட்டனா சொத்துக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் ஏற்படும். தகப்பன் வழி உள்ள மிகப்பெரிய நல்ல வரவேண்டிய பணவரத்துகளும் தொழில் முறைகளையும் தொழில் சொத்துகளும் இந்த காலகட்டங்களில் உங்கள் பெயரில் பத்திரமாகக்கூடிய நேரம் ஏற்படும். மேலும் பத்திரப்பதிவு நிறைய இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய நேரங்கள் ஏற்படும். லாபங்கள் அளவுக்கு அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் பேரானந்தமும் இன்பமும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கின்ற காரியங்களில் புதிது புதிதாக செய்து புதிய தன்னம்பிக்கையுடன் நீங்கள் பிறக்க போறீங்க. உங்களை வெல்வது யார் என்று சொல்லுமளவுக்கு அஷ்டமச்சனி இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகம் இந்த காலகட்டங்களிலும் கடந்து கொண்டிருக்கின்றன. சனி பகவான் தாக்கங்கள் ஒன்று உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை குறைந்து நல்ல நிலையில் தனயோகம் மனயோகம் வாழ் பாக்கியம் கொடுத்து மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த கும்பராசிக்காரர் இந்த காலகட்டங்களில் வலம் வருவாங்க. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்குரியவை இணைந்த ஒன்பது எட்டுக்கும் எட்டிலே ஆட்சி பெற்று சரள யோகத்தில் புதன் பகவானினால் உங்களுக்கு எதிர்பாராத லாட்டரி யோகம் புதையலும் அடிக்க போயிருந்த பதினஞ்சு நாட்களில் உங்களுக்கு காட்டில் பணமழை பெய்ய போகின்றது. சுக்கிரனும் கேதும் ராசியை பார்க்கும்போது உங்கள் முகத்தில் புது மகிமை கிடைக்கும் பொழுது, புது புரட்சி கிடைக்கும் பொழுது, புது முகத்தில் தெளிவு, ஆயிரம் வாட்ஸ் பல்பு போன்ற உங்களுக்கு இழந்ததை பட்டு கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸிலிருந்து நிதானமாய் நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக நிலை இந்த காலகட்டங்களில் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயம் சென்று அவருடைய திருப்பாதம் பார்த்து ஓம் நாராயணாய நமக என்று போற்றி, ஓம் சுக்கிரபவானை என்று போற்றி சுக்கிரபவானை வழிபட்டு அங்குள்ள பசுமாட்டுக்கு அகத்திக்கிளை வாழைப்பழம் கொடுத்து வணங்கி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கொடுத்து மிகப்பெரிய தனயோகம் கொடுத்து மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் அக்டோபர் ஒன்பது வரை இந்த கும்பராசிக்கார குதூகல குபேர துல்லிய ராஜயோகத்தை பெறுவது உண்மை. பொதுவாகவே கும்பத்தில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம் என்பது. ஏனெனில் இது காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்னில் வருகிறது. இவர்கள் மற்றவர்களுக்கும் உதவியாக இருப்பதுடன் உண்மை உழைப்பையாய் செயல்பட்டு காரியம் சாதுரியமாக செயல்பட்டு மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மன்னனாய் என்று போற்றும் தென்னனாய் இந்த காலகட்டத்தில் வலம் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வர போறீங்க. பொதுவாகவே சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகத்துக்கும் பாக்கியத்துக்கும் உரியவரை வந்து கேந்திரத்தில் வரும் பொழுது அந்த கேந்திரத்திலிருந்து கூடிய ராசியை பார்க்கும் பொழுது இந்த ராசிநாதன் கும்பராசிநாதன் சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய தெளிவாய் உங்களுக்கு ஆயத்தமாய் ராஜயோகங்களை செய்ய போகின்றார். அந்த மீனமனையில் உள்ள சனீஸ்வர பகவான் உங்கள் ராசி ரெண்டில் வரும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய தனவரவு பணவரவுகளை கொடுத்து இந்த காலகட்ட வெளிநாட்டு வழி வருமானங்களை கொடுத்து வெளிநாட்டு சுற்றுலா சென்று செல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணவரவுகளை கொடுத்து இந்த காலகட்டை மிகப்பெரிய மன்னவராக வரும் தேர் போல வாகனத்தை கொடுக்க மிகப்பெரிய ராஜாவாய் இந்த கும்பராசிக்காரர் அக்டோபர் ஒன்பதுக்குள் சுக்கிரபேட்சா வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.